நண்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்காரம் ரெண்டாவது பாடல், தனம் வாக்கு குடும்பத்தானம். அந்த தானம் மூலமா என்னென்ன மாதிரியான பலன்களை ஜாதகன் தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத இந்த பாடல்ல விளக்கி இருக்கிறாங்க. முதல்ல பாடலை பார்த்துட்டு விளக்கத்தை பார்ப்போம். உரைத்திடும் சௌபாக்கியம் தனம் குடும்பம், ஒளி செறி நேத்திரம் வித்தை, தரை பெறும் செல்வமுடன் புகழ் வாக்கு, சாத்திரம் கேள்விகள் உணவு, விரைத்தெழு கமனம் மனமும் உத்தேசம், மேம்பட விரும்பு செம்பொன்னும், நிறைத்திடும் நவரத்தினம் இரண்டிடத்தில் நிலைமை கண்டு உரை செய்வர் நின்றே அப்படின்னு முடிச்சிருக்கிறாங்க இந்த பாட்டை. உரைத்திடும் சௌபாக்கியம், ஒரு ஜாதகனுக்கு அவனுடைய உலக வாழ்க்கைக்கு தேவையான சௌரியங்கள், சௌபாக்கியங்கள். இது தவிர தனம் என்று சொல்லக்கூடிய செல்வம், பணம், நகை நட்டு, ஆடை ஆபரணங்கள், இது போன்ற விஷயங்கள். குடும்பம், எந்த மாதிரியான இல்லற வாழ்க்கை அந்த ஜாதகனுக்கு அமையும், மனைவி எப்படி இருப்பாங்க, அவருடைய சந்ததிகள் எப்படி இருக்கும், இதை பற்றி தெரிஞ்சுக்கிறது. ஒளிசேரி நேத்திரம், இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய ஆச்சரியமான விஷயங்களை, ஆச்சரியமான சம்பவங்களை, ஆச்சரியமான காட்சிகளை பார்க்கறதுக்கு உதவுறது ஒளி நிறைந்த அவருடைய கண்கள். ஒரு ஜாதகனுடைய கண்ணினுடைய பலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த இரண்டாம் இடம் பயன்படணுங்கிறார். நேத்திரம் அப்படின்னா கண்ணு. இது தவிர வித்தை, கல்வி பலம், அந்த ஆரம்ப கல்வின்னு சொல்லக்கூடிய 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய அந்த அடிப்படை கல்வி, அது ஒருத்தனுக்கு கிடைக்கணும்னா கூட அவனுடைய ஜாதகத்துல அந்த இரண்டாம் இடம் பலப்பட்டு இருக்கணும் அப்படிங்கிறத இந்த ஜாதக அலங்காரம் இரண்டாவது பாடல் நமக்கு சுட்டி காட்டும். இதை தவிர இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய மற்ற செல்வங்கள், மாடாடு கண்ணு, நிலபுலங்கள், இந்த மாதிரி செல்வ செழிப்புகளை சுட்டி காட்டுவதற்கும் அந்த இரண்டாம் இடம் பயன்படணும். இதை தவிர புகழ் வாக்கு அப்படின்னு சொன்னா பேச்சு பலம், அது இரண்டாம் இடம் பலம் பட்டிருந்தா தான் ஜாதகனுக்கு பேச்சு திறமை வாய்க்குங்கிறது. இதை தவிர சாத்திரம், அவன் தான் பிறந்த இனத்தினுடைய கோட்பாடுகளை, கொள்கைகளை, சமுதாய பழக்க வழக்கங்களை கட்டி காப்பானா அப்படிங்கிறதும் அந்த இரண்டாம் இடம் பலப்பட்டிருக்கணும். உணவு, எந்த மாதிரியான உணவு அந்த ஜாதகனுக்கு வாய்க்கும், ராட்சச உணவு உண்பானா, சாத்வீக உணவுகளை எடுத்துக்குவானா, இல்ல தாமச உணவுகளை மேற்கொண்டு மந்த புத்தியோட வளர்வானா அப்படிங்கிறதெல்லாம் சுட்டி காட்டுறது அந்த இரண்டாம் இடமா தான் இருக்கும் அப்படிங்கிறது ஜாதக அலங்காரம். இது தவிர விரைத்தெழு கமனம் மனமும் உத்தேசம் அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகனுடைய உற்சாகம், எந்த அளவுக்கு அவனுடைய மனமும் உடலும் உற்சாகம் உடையதா இருக்கும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதும் இரண்டாம் இடம் அப்படிங்கிறார். அடுத்ததா வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை அடையணும், சந்தோஷமா சகல சௌபாக்கியங்களோடு உற்சாகத்தோடு நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஒருத்தர் விரும்பினா அதற்குண்டான வசதி வாய்ப்புகளுக்கு உண்டான செம்பொன் நவரத்னங்களாலான நகை நட்டுகள், ஆபரணங்கள், தங்கத்தாலான ஆபரணங்கள், இவையெல்லாம் அமையணும்னா கூட அந்த இரண்டாம் இடம் பலப்பட்டிருந்து, இரண்டாம் இடத்தை அதிபதி பலமோடு இருந்து இரண்டாம் இடத்துல நிற்கிற கிரகங்களும் சாதகமா அமைஞ்சாதான் அந்த வாய்ப்பு அந்த ஜாதகனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்காகத்தான் மேம்பட விரும்பும் செம்பொன்னும் அப்படிங்கிறார். இந்த மாதிரி நவரத்தினங்களையும் ஒரு ஜாதகனுக்கு நிறைய கொடுக்கணும், அவன் வாழக்கூடிய அவன் பிறந்திருக்கக்கூடிய குடும்பத்திலே அவன் எல்லாம் நிறைய கிடைக்கணும்னு சொன்னா கூட அந்த இரண்டாம் இடத்தின் அர்த்தம். அந்த இரண்டாம் இடத்தின் வலிமையை கொண்டுதான் அதை நாம் உரக்க சொல்லலாம் அப்படிங்கிறத இந்த பாடல்ல தெளிவுபடுத்தி இருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்த பாடல் அதற்குண்டான விளக்கம் தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.